முழு மஹாபாரதம் தமிழில் கிசாரி மோகன் கங்குலியால் ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி மூன்று முதல் ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி ஆறு வரை ஆங்கிலத்தில் மொழிபெயர்க்கப்பட்ட தி மகாபாரதா புத்தகத்தினை தமிழில் மொழிபெயர்ப்பது Arul Selva Perarasan. முழு மகாபாரதமும் தமிழில் இணையத்தில் தயாரிப்பில். இப்பொழுது தொடர்வது வனபருவம் பகுதி ஒன்பது. தலைப்பு பலவீனனிடம் அதிக பாசம் கொள். இது ஆரண்யக பருவ தொடர்ச்சியாகும். இப்பதிவின் சுருக்கம்: வியாசர் திருதராஷ்டிரனுக்கு சுரபியின் கதையைச் சொல்லி துரியோதனனை பாண்டவர்களுடன் சமாதானமாக இருக்கச் சொன்னது. இப்பொழுது வனபருவம் பகுதி ஒன்பது, பலவீனனிடம் அதிக பாசம் கொள், இதற்குள் நுழைவோம். திருதராஷ்டிரன் சொன்னான், ஓ புனிதமானவரே வியாசரே, நான் சூதாட்டத்தை விரும்பவில்லை. ஆனால் ஓ முனிவரே வியாசரே, நான் விதியால் ஈர்க்கப்பட்டு சம்மதித்தேன் என்று நினைக்கிறேன். பீஷ்மரோ துரோணரோ விதுரனோ காந்தாரியோ இந்த பகடையாட்டத்தை விரும்பவில்லை. சந்தேகமில்லாமல் அறியாமையால் முட்டாள்தனத்தால் இவை நடந்துவிட்டன. ஓ நோன்புகள் நோற்பதால் மகிழ்பவரே, ஓ சிறந்தவரே, அனைத்தையும் அறிந்தும் பிள்ளை பாசத்தால் எனது புத்தி கெட்ட மகனான துரியோதனனை என்னால் கைவிட முடியவில்லை என்றான் திருதராஷ்டிரன். வியாசர் கூறுகிறார், ஓ மன்னா திருதராஷ்டிரா, ஓ விசித்திர வீரியனின் மகனே, நீ சொல்வது உண்மைதான். அனைத்து பொருட்களை விடவும் மகனே சிறந்தவன் என்பதையும் மகனை காட்டிலும் மேன்மையானது எதுவும் இல்லை என்பதையும் நாம் அறிவோம். சுரபியின், அதாவது காமதேனுவின் கண்ணீர் போதனையால் மதிப்பு நிறைந்த பொருட்களை விட மகனே மேன்மையானவன் என்பதை இந்திரன் அறிய வந்தான். ஓ ஏகாதிபதி திருதராஷ்டிரா, இது தொடர்பாக அற்புதமானதும் கதைகளில் சிறந்ததுமான இந்திரனுக்கும் சுரபிக்கும் நடந்த உரையாடலை இப்போது சொல்கிறேன். பழங்காலத்தில் பசுக்களின் தாயான சுரபி தேவலோகத்தில் அழுது கொண்டிருந்தாள். ஓ குழந்தாய் திருதராஷ்டிரா, இந்திரன் அவளிடம் சுரபியிடம் இரக்கம் கொண்டு அவளிடம் கேட்கிறான், ஓ மங்களகரமானவளே, நீ ஏன் அழுகிறாய்? தேவர்கள் நன்றாக இருக்கிறார்களா? மனிதர்களின் உலகிலோ நாரின் உலகிலோ ஏதும் தீயுள், அதாவது துரதிர்ஷ்டம் விழுந்ததா என்று கேட்டான். அதற்கு சுரபி கூறுகிறாள், உனக்கு தேவர்களுக்கு எந்த தீங்கையும் நான் காணவில்லை. ஆனால் எனது மகன் நிமித்தமாக துயரத்தில் இருக்கிறேன்.
ஓ கௌசிகா, இந்திரா, அதனால்தான் அழுகிறேன். ஓ தேவர்கள் தலைவனே இந்திரனே, அதோ அங்கிருக்கிற கொடுமைக்கார உழவன் மரக்குச்சியால் என் பலவீனமான மகனை நையப் புடைக்கிறான். மேலும் எடை அதிகமான கலப்பையால் அவனை கொடுமைப்படுத்துகிறான். அதன் காரணமாக எனது பிள்ளை வேதனையால் துடித்து தரையில் விழுந்து மரணத் தருவாயில் இருக்கிறான். இந்த காட்சியால் ஓ தேவர்கள் தலைவனே, நான் பாசத்தால் துடிக்கிறேன். அந்த ஜோடியில் வலுத்தவன் அதிக சுமையை தாங்கிக் கொள்கிறான். ஓ வாசவா, அதாவது இந்திரா, இருப்பினும் மற்றவன் மெலிந்து பலவீனமாகி உடலில் உள்ள நரம்புகள் எல்லாம் தெரியும் வண்ணம் இருக்கிறான். அவன் தனது சுமையை சிரமத்துடன் சுமக்கிறான். அவனுக்காகவே நான் வருந்துகிறேன். ஓ வாசவா, சாட்டையடியாலும் மிகவும் துன்புறுத்தப்பட்டு சுமையை சுமக்க முடியாமல் அவன் இருப்பதை பார். அவனுக்காகவே துயரத்தால் ஆட்கொள்ளப்பட்டு இதயபாரம் தாங்காமல் கண்களில் நீர் கொட்ட பாசத்தால் அழுகிறேன் என்றாள் சுரபி. சுரபி என்பவள் பசுக்களின் தாயான சுரபி எனும் காமதேனு. அதற்கு சக்கரன், அதாவது இந்திரன் கூறுகிறான், ஓ அழகானவளே, ஆயிரக்கணக்கான உனது மகன்கள் தினமும் ஒடுக்கப்படுகின்றனர். இருப்பினும் துன்பப்படும் இவன் ஒருவனுக்காக ஏன் வருந்துகிறாய் என்று கேட்டான். சுரபி கூறுகிறாள், எனக்கு ஆயிரம் வாரிசுகள் இருந்தாலும் எனது பாசம் அனைவரிடமும் சமமாகவே இருக்கிறது. இருப்பினும் ஓ சக்ரா இந்திரா, பலவீனமாக அப்பாவியாக இருப்பவன் மேல் அதிக பாசத்தை உணர்கிறேன் என்றாள் சுரபி. வியாசர் தொடர்ந்தார். சுரபியிடம் இருந்து இந்த வார்த்தைகளை கேட்ட இந்திரன் மிகவும் ஆச்சரியப்பட்டான். ஓ குருகுலத்தவனே, திருதராஷ்டிரனே, அவன் இந்திரன் கூறுகிறான், மகனே ஒருவனின் உயிரை விட மேலானவன் என்று உணர்ந்து சமாதானமானான். பகனை தண்டித்த அந்த சிறப்பு மிக்கவன் அடர்த்தியான மழையை பொழிந்து அந்த உழவனின் வேலைக்கு தடையை விளைவித்தான். சுரபி சொன்னது போலவே, ஓ மன்னா திருதராஷ்டிரா, உனது மகன்களிடம் சமமான பாசம் இருக்க வேண்டும். அந்த பாசம் பலவீனமானவர்கள் மீது அதிகம் இருக்கட்டும். எனது மகன் பாண்டு எனக்கு எப்படியோ அதே போலத்தான் எனக்கு நீ. ஓ மகனே திருதராஷ்டிரா, அதே போலத்தான் ஆழமான ஞானம் கொண்ட விதுரனும். பாசத்தாலேயே இவற்றையெல்லாம் உன்னிடம் சொல்கிறேன். ஓ பாரதா, நீ நூறு மகன்களை பெற்றிருக்கிறாய். ஆனால் பாண்டுவுக்கோ ஐந்துதான். மேலும் அவர்கள் மோசமான நிலையில் இருக்கிறார்கள்.
தங்கள் நாட்களை கவலையுடன் கடத்துகிறார்கள். அவர்கள் தங்கள் உயிரை எப்படி காத்துக் கொள்வார்கள் என்றும் எப்படி விருத்தியடைவார்கள் என்றும் பிருதையின் குந்தியின் மகன்களை குறித்த நினைவுகள் எனது ஆன்மாவை கலக்குகின்றன. ஓ பூமியின் மன்னா திருதராஷ்டிரா, அனைத்து கௌரவர்களும் வாழ வேண்டும் என்று நீ விரும்பினால் உனது மகன் துரியோதனனை பாண்டவர்களுடன் சமாதானமாக இருக்கச் சொல் என்றார் வியாசர். இத்துடன் வனபர்வம் பகுதி ஒன்பது பலவீனனிடம் அதிக பாசம் கொள் நிறைவுற்றது.